Happy morning friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தமல்லி தேங்காய் கொத்தமல்லி தேங்காய் சாதம். ஓகே, ஸோ அதுக்கு நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தி வேணும், இந்தளவுக்கு எடுத்திருக்கோம். தேங்காய் நம்ம மிக்சியில் போட்டு இப்போ எடுக்கணும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வேர்க்கடலை தாளிக்கிறதுக்கு, கடல உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ பார்ப்போம். மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும் நம்ம. ஸோ நம்ம இந்த பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம இப்போ அட அடுப்பில் வந்து நம்ம ஒரு இது பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு ஸோ கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போது உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டுருவோம். ஸோ கடுகு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் இதான பிறகு புதினா இந்த இதெல்லாம் போட்டு ஒரு வணக்கம் வணக்கிடலாம். இப்போ நம்ம அந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்சதையும் போட்டு நல்லா வணக்கிடலாங்க.
தேங்காய் போட்டதுனால வணக்கினா தான் கொஞ்சம்.
நம்ம தேங்காய் போட்டிருக்கனால கொஞ்சம் வணக்கிக்கலாம் நல்லா. ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் வணங்கட்டும். வணக்கியாச்சுங்க. இப்போது நம்ம வடித்து வச்ச ரைஸை வந்து இதில் போட்டு கலந்துக்கலாம். நம்ம அப்படியே லைட்டாக அப்படியே கலரணுங்க. ஸோ நம்மளோட மல்லி தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதோட இது இப்படி தான் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.